இருக்கக்கூடிய அனைத்து அறிவுள்ள நல்ல சான்றோர்களையும் வணங்கி ஒரு சின்ன நிகழ்வு. பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்கள் ஒரு முறை ஒரு சொற்பொழிவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கே பிரெஞ்சுல உரையாடிட்டு இருந்திருக்காங்க. அவருக்கு பிரெஞ்சு தெரியாது. அப்ப அவர் என்ன நினைச்சாரோ, ஐயோ பிரெஞ்சு தெரியலையே, நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த உரை நிகழ்த்தி கொண்டே இருக்குது. அவருக்கு தெரிந்த அம்மையார் ஒருத்தர் பக்கத்துல இருந்திருக்காங்க. அவங்க எப்பெல்லாம் கை தட்டுறாங்களோ அப்பெல்லாம் நாமளும் கை தட்டலாம் அப்படின்னு நினைச்சு இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த அம்மா எப்பெல்லாம் கை தட்டுதோ அப்பெல்லாம் இவரும் கை தட்டி இருந்திருக்காரு. கடைசியா நிகழ்ச்சி முடியும் பொழுது பெஞ்சமின் பிராங்க்லினோட பேரன் பக்கத்துல இருந்து சொன்னானா, தாத்தா ஆனாலும் இப்படி இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு. ஏன்டா அப்படி சொல்றேன்னா, நானும் பாக்குறேன் பாக்குறேன், நீ எப்பெல்லாம் மத்தவங்களுக்கு கை தட்டினதை விட, நீ மத்தவங்களை பத்தி பேசும்போதெல்லாம் கை தட்டினதை விட உன்னை பத்தி பேசும்போதுதான் நீ ரொம்ப அதிகமா கை தட்டுற அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் சொன்னாங்க. அப்ப இவருக்கு ரொம்ப வெட்கம் ஆயிடுச்சு. என்னன்னா, எப்பயுமே மத்தவங்களை பார்த்து நம்ம காப்பி அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ நமக்கு வராத ஒண்ண நம்ம புதுசா செய்ய ட்ரை பண்ணக்கூடாது. எனக்கு கவிதை வராது, அதனால நான் வந்து இன்னைக்கு கண்ணதாசனுடைய கவிதைய அப்படியே காப்பி அடிச்சு வந்திருக்கிறேன். கவிதையோட தலைப்பே பாத்தீங்கன்னா, அதுக்கும் நம்மளுடைய இந்த குளோபல் ஃபேமிலிக்கும் ரொம்ப ஒரு நெருங்கிய உறவு. ஒருவேளை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் இன்றைய காலத்துல இருந்திருந்தார் அப்படின்னா இந்த கவிதையை கண்டிப்பா மாத்தி தான் எழுதியிருப்பார். அதுல எந்த ஒரு சின்ன ஐயத்திற்கும் இடம் கிடையாது. அன்பு கவிதையோட பேரே. ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள்களை குவித்தான். ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள்களை குவித்தான். அவரவர் தேவைகளை வாங்கச் சொன்னான், அவரவர் நிலைகளுக்கு விலையை சொன்னான். அவரவர் தேவைகளை வாங்கச் சொன்னான், அவரவர் நிலைகளுக்கு விலையை சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ அறிவை வாங்கிக் கொண்டார். தலைவர்கள் புகழை வாங்கிக் கொண்டார், புலவர்கள் பொய்யை வாங்கிக் கொண்டார். ஊமையர்கள் பேசிட மொழி கேட்டார், ஊமையர்கள் பேசிட மொழி கேட்டார், குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார். மாண்டவர் சிலர் உயிர் கேட்டார், மாண்டவர் சிலர் உயிர் கேட்டார், ஒரு சிலர் மேலுக்கு விலை கேட்டார். விலை எதுவென்றாலும் இறைவன் தந்தான், இதயம் என்ற ஒன்றை தந்து அன்பை பெற எவரும் இல்லை. ஆனா இன்றைய காலத்துல இருந்திருந்தாருன்னா நிச்சயமா இந்த கவிதையை மாத்தி தான் படிச்சிருப்பார். ஏன்னா நம்மளோட குளோபல் ஃபேமிலி பேரே ANBU GLOBAL FAMILY. அடுத்ததா இன்னொரு கவிதை, அதுவும் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடையதுதான். பஞ்சு அருணாச்சலம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்களா? அவரோட பையன் வந்து ரொம்ப தவமா தவம் இருந்து பிறந்த ஒரு குழந்தை, ஒரு 6 மாச குழந்தை. எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம பேசக்கூடிய வார்த்தையில வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எதுக்காக அப்படின்னா, நாம என்ன நினைக்கிறோமோ அல்லது என்ன சொல் சொல்கிறோமோ அது சில நேரங்களில் பழித்துவிடும்.
அந்த மாதிரி அந்த தவமா தவம் இருந்து பிறந்த குழந்தைய பாக்குறதுக்காக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார், பஞ்சு அருணாச்சலம் அவருடைய வீட்டுக்கு. அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்திருக்கு. அப்ப அவங்களுடைய மனைவி போய் நான் எழுப்பி கொண்டு வரேன், குழந்தைய பார்க்க வந்திருக்கீங்கன்னு எழுப்புறதுக்காக போறாங்க. அப்ப இவர் வடித்த ஒரு கவிதை தான் இது. ஆனா என்ன ஒரு சோகம் அப்படின்னா, இந்த பாடல் அவர் எழுதி முடித்து ஒரு சில நாட்களிலேயே அந்த குழந்தை இறந்து விட்டதாம். ஏன்னா முதல் வரியே அப்படிப்பட்ட ஒரு வரி, அவனை எழுப்பாதீர் அப்படியே உறங்கட்டும். அப்படி எழுதுனதுனால தானா என்னன்னு தெரியல, அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமா ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. ஆக அந்த கவிதை தான் இப்ப உங்களோட முன்னிலையே சொல்ல போறேன். அவனை எழுப்பாதீர் அப்படியே உறங்கட்டும், அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வனவன், அவனை எழுப்பாதீர் அப்படியே உறங்கட்டும். இந்த வயதினில் இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம், இந்த வயதினில் இப்போது தூங்குவதே சுகமான தூக்கம். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்காள் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே இடர் வருமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகடுவார் துணை வருமோ. நன்றியிலா நண்பர்கள் தாம் நாள்புறமும் சூழ்வாரோ, நன்றியிலா நண்பர்கள் தாம் நாற்புறமும் சூழ்வாரோ. நலமிழந்த பெண்ணொருத்தி நங்கையாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ திண்டாட்டம் தான் வருமோ, செய்ய தொழில் வருமோ திண்டாட்டம் தான் வருமோ. வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அழைகின்ற நிலை வருமோ, என்ன நிலை வரும் என்று இப்போது யார் அறிவார். அவனை எழுப்பாதி அப்படியே உறங்கட்டும். கோடிக்கு அதிபதி என குறைவிலாது வாழ்ந்தாலும் நாட்டு தலைவன் என நல்வாழ்வு பெற்றாலும், கோடிக்கு அதிபதி என குறைவிலா வாழ்வு பெற்றாலும் நாட்டு தலைவன் என நல்வாழ்வு பெற்றாலும், பஞ்சனைகள் இருந்தாலும் பால் பழங்கள் உண்டாலும், அவன் கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதி அப்படியே உறங்கட்டும். பூ போல தூங்குகிறான், பூமியிலே பாவிகளை பார்க்காமல் தூங்குகின்றான். இறைவனின் காதினிலே ரகசியம் பாடுகிறான், லாலிலா பேசுகிறான். வெள்ளை மலர்முகத்தை வெள்ளி நிலா பெட்டகத்தை பிள்ளை கனியமுதை பேதையர் எழுப்பாதீர், அப்படியே உறங்கட்டும், அவனை எழுப்பாதீர். நன்றி.